வணக்கம் நேர்களே, அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்மளுடைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடியவர் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மாண்புமிகு Dr.C.Swaminathan ஐயாவை தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம கூட இருக்காரு, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களை பத்தி நான் சொல்றதை விட உங்களை பத்தி நீங்களே சொல்லலாம். உங்களை பத்தியும் அண்ட் உங்களுடைய பள்ளி கல்லூரி வாழ்க்கையை பத்தி சொல்லுங்க.
ஜவஹர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் எனது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை சந்தித்து உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கின்றேன். என்னை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், நான் பிறந்து வளர்ந்தது ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகிலுள்ள ஒரு சிறு கிராமம் திங்களூர் என்று பெயர். எனது பள்ளிப்படிப்பை சிஎஸ்ஐ கல்விக்கூடத்திலும், high school studies government high school அரசு உதவி பெறும் பள்ளி திங்களூரிலும், கல்லூரி படிப்பை சிக்கநாயகர் கல்லூரி ஈரோட்டிலும், முதுநிலை படிப்பை அதாவது சென்னை பச்சை பெங்களூரிலும் பயின்றேன். அதை முடித்துவிட்டு எனது ஆராய்ச்சி படிப்பை சென்னை பல்கலைக்கழகத்திலும் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் PhD முடித்தேன். என்னுடைய கல்வி பயணம். என்னுடைய PhD முடித்துவிட்டு ஆசிரியர் பணியை தேர்வு செய்தேன். ஆசிரியர் பணி இயற்கையாக தேர்வு செய்தது என்றால் அது இல்லை, சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக ஆசிரியர் பணிக்கு தள்ளப்பட்டேன் என்றே சொல்லலாம்.
உங்க குடும்பத்தை பத்தியும் அது மட்டும் இல்லாம எந்த கல்லூரி துறையில நீங்க தேர்ந்ததுக்கான அந்த ஆர்வத்தை பத்தியும் எங்களுக்காக சொல்லுங்க.
குடும்பத்தை பற்றி சொல்லணும்னாக்க, நான் ஒரு நடுத்தர விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். அப்பா 1989 காலமாயிட்டார். அம்மா இருக்காங்க. எனது துணைவியாரும் கல்லூரியில் பேராசிரியர் இருந்து பணி நிறைவு பெற்றிருக்காங்க. ஒரே மகள். மகளுக்கு ஒரு திருமணமாகி கோவை செட்டிலாக இருக்காங்க. ஒரு குழந்தை இருக்கின்றது. குடும்பத்தை பொறுத்தவரை சிறிய குடும்பம், அளவான குடும்பம். அடுத்து கல்வித்துறையில் ஆர்வம் ஏற்பட்டதுக்கு காரணம் இயற்கையாக வந்து சொல்ல முடியாது. அதாவது நான் படிக்கும் பொழுது விருப்பப்பட்டது போலீஸ் துறையில் போகணும்னு விருப்பப்பட்டேன். அதுக்கடுத்து போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கும் பொழுது நான் ஒரு வழக்கறிஞர் ஆகணும்னு விருப்பப்பட்டேன். பட் ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக கல்வித்துறை தள்ளப்பட்டேன் என்றே சொல்லலாம். ஆசிரியர் பணி சேரும் பொழுது அரை மனதுடன் சேர்ந்தாலும் சேர்ந்த பிறகு முழுமையாக அதில் ஈடுபட்டேன் என்பது உண்மை.
சார், நீங்க 1980ஆம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா கோவை சிபிஎம் கல்லூரியில வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க. அதை தொடர்ந்து அதை கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா ஒரு அரசு கல்லூரி மாதிரியே இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது நீங்க தனியார் கல்லூரிக்கு வந்து பணி மாற்றம், அதாவது நீங்க பணி அகைன் நீங்க வந்து அங்க மாற்றம் வந்தீங்க. நிறைய பேர் விருப்பப்படக்கூடியதே வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. அந்த ஒரு தைரியமும் எந்த நம்பிக்கையிலும் நீங்க மாறி வந்தீங்க சார்?
அந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா எனது குடும்ப சூழ்நிலை தான் என்னை தள்ளியது. அதாவது எனது குடும்பம் ஈரோட்டிலும் நான் கோவையிலும் பணிபுரிந்து கொண்டிருந்தேன். அப்புறம் எங்களை கொங்கு வேளாண் அறக்கட்டளை சார்ந்த நண்பர்கள் வந்து ஒரு கல்லூரி ஆரம்பித்தாங்க. அந்த கல்லூரியில் பணிபுரிவதற்கு தகுந்த முதல்வர் தேடிக்கொண்டிருந்த சமயத்தில் நானும் முதல்வர் தேடினேன். தகுந்த நபர் அமையாத காரணத்தினால் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டது.
குடும்ப சூழ்நிலை கருதி ஒரு மிகப்பெரிய பொறுப்பும் கொடுப்பதன் காரணமாக அரசு பணியை உதறிவிட்டு நான் தனியார் துறைக்கு வந்தேன். ஆனால் அப்படி வந்த பொழுது என்னை சுற்றி இருந்தவர்கள், என் நண்பர்கள், என் வெல்விஷர்ஸ் அனைவருமே வந்து நீ எடுத்தது மிகப்பெரிய ஒரு தவறான முடிவு என்று என்னை சுட்டி காட்டினார்கள். உள்ளூர் எனக்கு அந்த தாக்கம் இருந்தாலும் சரி, ஒரு பணி கிடைத்திருக்கின்றது, சிறப்பாக செயல்படலாமே, நம்மளால் இயன்ற அளவு செயல்படலாம் என்று என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு ஒரு 15 ஆண்டு காலம் அந்த கல்லூரியில் வந்து முதல்வராக பணியாற்றினேன். ஜீரோவில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 3000 மாணவர்கள், ஒரு 150 ஆசிரியர்களோடு கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கடுத்தது இன்னொரு கல்லூரிக்கு வந்து நான் ஒரு முதல்வர் கம் செயலராக பணியில் சேர்ந்தேன். அங்கு சேர்ந்து ஓராண்டு காலத்திற்குள் எனக்கு இந்த துணைவேந்தர் பதவி கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் கிடைத்தது.
ஸோ என்னதான் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து, அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு கவர்மெண்ட் ஜாப் மாதிரி இருக்கக்கூடிய விஷயம் விட்டுட்டு நீங்க பிரைவேட் ஜாப்க்கு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களை சுத்தி இருக்கவங்க வந்துட்டு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த எதிர்ப்பெல்லாம் மீறி உங்களால எப்படி வர முடிஞ்சது? அந்த தைரியம் உங்களுக்கு எங்க இருந்து வந்தது? நீங்க வந்துட்டு கடைசி வரைக்கும் உங்க நம்பிக்கையை கைவிடாம இருந்தீங்களா?
மனமே மாறல. ஏன்னா வீட்டில் எந்த பெரிய எதிர்ப்பும் கிடையாது. அவங்க நான் ஈரோடு வந்துட்டா போதும்னு நினச்சாங்க. நண்பர்கள் மத்தியிலையும் நீ எடுத்தால் முடிவு சரியாக தான் இருக்குன்னு சில நண்பர்கள் என்கரேஜ் பண்ணாங்க. சில வெல்விஷர்ஸ் மட்டும் அரசு பணியை விட்டுட்டு ப்ரைவேட்டுக்கு போறியேன்னு கேட்டாங்க. பட் அவங்களுக்கும் தெரியும், குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சதன் காரணமாக அவங்களும் ஒன்றும் பெருசாக டிஸ்கரேஜ் பண்ணல. பட் எடுத்த பணியில் முழுமையாக ஈடுபட்டதுனால எனக்கு இதெல்லாம் ஒன்றுமே தெரியல. நான் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டே இருந்ததுனால இந்த ப்ரைவேட்டாக கவர்மெண்ட்டாங்கிற அந்த கான்செப்டே வரல. என்னை வந்து ஒரு ப்ரைவேட் காலேஜ்லேயும் வந்து அட்பார் வித் கவர்மெண்ட்டே நல்லா வச்சுருந்தாங்க, நல்லா ட்ரீட் பண்ணாங்க. என்னை பணி செய்வது சுதந்திரமாக பணி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. சிறப்பாக பணியாற்ற முடிந்தது.
நீங்க நிறைய துறைகளை வந்துட்டு பாத்தீங்கன்னா அறிமுகப்படுத்திருக்கீங்க இல்லையா சார்? ஸோ அந்த என்னென்ன துறைகளை அறிமுகப்படுத்துறீங்க, என்னென்ன வருடத்துல இந்த துறைகளை அறிமுகப்படுத்துறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நான் வந்து பணிக்கு வந்து கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள் முடிந்தது. 2 கல்வி ஆண்டுகள் சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர் வந்தோடனே டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் அப்பேரல் டிசைன் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத தேவைன்னு பார்த்தீங்கன்னா உணவும் உடையும் தான். அதில் வந்து ஃபுட் சயின்ஸ் ஆல்ரெடி இருக்குது, டெக்ஸ்டைல் சம்மந்தமான துறைகள் இல்லை. நான் பாரதியார் பல்கலைக்கழகத்திலும் டெக்ஸ்டைல்ஸ் ஆரம்பித்தோம், இங்கேயும் டெக்ஸ்டைல்ஸ் ஆரம்பித்தோம் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்தது ரொம்ப அவசிய தேவை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எனர்ஜி ஸ்டடீஸ் ஆரம்பித்தோம். நான் சார்ந்த வரலாற்றுத்துறை, நான் பல ஆண்டு முயற்சியும் அது கிடைக்காம இருந்தது பாரதியார் கல்லூரி. இங்கே வந்தோடனே அப்போதைய உயர்கல்வித்துறை செயலாளர்களிடம் ஆலோசனை பெற்று அப்போ ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்தோம். அதுக்கடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா கிளினிக்கல் நியூட்ரிஷன் டயட்டிக்ஸ் அதை ஆரம்பித்தோம். இது மாதிரி அப்புறம் மத்திய அரசுடன் பேசி யூஜிசியில் அனுமதி வாங்கி பேச்சுலர் ஆஃப் வெக்கேஷன், அதில் 2 துறைகள், அதாவது அதுலேயே டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் ஃபுட் சயின்ஸ், அதாவது ரொம்ப அவசிய தேவையானதெல்லாம். இது மாதிரி ஒரு 5 துறைகள் வந்து ஆரம்பிப்பதற்கு நான் முழுமையாக முயற்சி செய்து ஆரம்பிச்சிருக்கேன். வரப்போகிற காலத்துலேயும் வந்து நான் என் பணி முடிந்து செல்வதற்குள் இன்னும் சில துறைகள் ஆரம்பிக்கலாம்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். அது அடுத்த கல்வியாண்டில் வருமா வரலாது இன்னும் டிபெண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் டெசிஷன். அது
அதே மாதிரி வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்க்கும் ஒவ்வொரு பில்டிங் நீங்க வந்து கட்டியிருக்கீங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய பெரியார் பல்கலைக்கழக நுழைவாயிலேயே வந்துட்டு பெரியாருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்கீங்க இல்லையா? ஸோ அதெல்லாமே வந்துட்டு உங்களுடைய ஆர்வத்தால மட்டும்தான் வந்தது இல்லையா? ஸோ இந்த ஆர்வம் எப்படி வந்தது, அதை பத்தி சொல்லுங்க.
இது ஆர்வம்னு சொல்கிறத விட it's basic need. அதாவது ஒரு பல்கலைக்கழகம்னாக்க பல துறைகள் இருக்குது. அது வந்து நாம தான் வந்து வெளியில் ப்ரைவேட் காலேஜஸ் எல்லாம் போகும்போது கூட நாங்கள் தான் அப்ரூவல் பார்த்து கொடுக்குறோம். நம்மகிட்ட ஸ்ட்ராங்காக ஒரு பேஸ் இருந்தால் தான் நான் வெளியில் போய் அப்ரூவல்லாம் நம்ம இன்ஸ்பெக்ஷன் போகிறதுக்கெலாம் யோக்கியதை நமக்கு இருக்குன்னு அர்த்தம். ஸோ இங்கே நம்ம அடிப்படையில் சரியாக இல்லாமல் வெளியில் போய் நம்ம வந்து டைரக்ட் பண்ண முடியாது. அதனால் வந்து அது இல்லாமல் யூனிவர்சிட்டி அப்படின்னாக்கா ஒரு மாடலாக இருக்கணும். யூனிவர்சிட்டிங்கும் பொழுது மற்றவங்களுக்கு ஒரு மாடலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக துறைகள் பிரிக்கப்பட்டு அதாவது அந்த ஒரு கிளஸ்டர்னு கொண்டு வந்தோம். ஒரு கிளஸ்டருக்கு அட்லீஸ்ட் ஒரு பில்டிங்காக அது வேணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி அடிப்படை தேவைகள், அதாவது ஒரு கிளாஸ் ரூம்ஸ், அந்த கிளாஸ் ரூமில் ஸ்டாஃப் ரூம்ஸ், அவங்களுடைய கழிப்பிட வசதிகள், அதுக்கடுத்தது லைப்ரரி, கம்ப்யூட்டர் சென்டர், இது மாதிரி எத்தனை வந்து ஒரு துறைக்கு தேவைன்னு பிளான் பண்ணி இப்போ வந்து பில்டிங் பண்ணிகிட்ருக்கோம். இருக்கிற பில்டிங் ரெனோவேட் பண்ணியிருக்கோம். டு பி ஃப்ராங்க் வித் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு 30 கோடி ரூபாய்க்கு டெண்டர் சென்னையில் இன்றைக்கி வருது. அடுத்த பில்டிங் இமீடியட் ஆரம்பிக்க போகிறோம். பணிக்காலம் முடிவதற்குள் இருக்கிற அத்தனை துறைகளுக்கும் பேசிக் ஃபெசிலிட்டி அத்தனை கொடுக்கணும் அப்படிங்கிறதான். இன்னும் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் புதிய புதிய துறைகள் வரும்பொழுது அதுக்குண்டான தேவைகள் பண்ணிகிட்டே இருக்கணும். அது எந்த ஒரு நிறுவனத்தில் கட்டட வேலை நின்று போச்சோ அந்த நிறுவனத்தில் வளர்ச்சி நின்று போச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த கட்டட பணிகள் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வளர்ச்சியின் அடையாளம் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
நம்ம பல்கலைக்கழகம் NIRF ரேங்கிங்ல தமிழ்நாட்டிலே 2வது இடத்தையும் இந்தியாவிலேயே 47வது இடத்தையும் வந்துட்டு பெற்றிருக்கு இல்லையா? ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார். இந்த NIRFனா என்னது, அதே மாதிரி NAAC ranking பத்தியும் சொல்லுங்க.
நான் பணியில் சேர்ந்தவுடன் ப்ரியாரிட்டி கொடுத்து எடுத்த பணி வந்து பார்த்திங்கனாக்க அந்த NAAC ranking. நான் NAACங்கிறது வந்து நேஷ்னல் அக்ரிடேஷன் கவுன்சில், UGC ஒரு அங்கம். அது இருந்தால் தான் நாங்கள் வந்து it is mandatory. அது இருந்தால் தான் நாங்கள் ஃபண்டிங் ஏஜென்சி மற்ற எந்த அப்ரூவலுமே போக முடியும். அது வந்து லேப்ஸ் ஆகி ஒரு 1 இயர் ஆயிருந்துச்சு. இமீடியட்டாக வந்து அது ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அதுக்குண்டான பூர்வாங்க வேலையெல்லாம் பார்த்து வித்தின் 3 மந்த்ஸில் வந்து NAAC ரேங்கிங்கில் A grade வாங்கினோம். That is 3.15 நல்ல ரேங்கிங் கிடைச்சிது. அது வந்தோன்னு பார்த்தீங்கன்னாக்க மற்ற DST, fist, நீங்கள் வந்து SAP இது மாதிரி எல்லாமே நாங்கள் அப்ளை பண்ணோம் ஃபண்டிங்க்காக. இந்த mean time ministry of human resource development MHRD வந்து national institutional ranking frame work அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தி இந்திய பல்கலைக்கழகங்களை வந்து ஒரு ரேங்க் பண்ணலாம், அது மாதிரி ஒரு அமைப்பே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ உலக பல்கலைக்கழக தரவரிசையில் நம்ம இந்தியா பல்கலை எதுவும் வரதில்லை வர்றது ஒரு பெரிய சத்தம் போட ஆரம்பித்தாங்க. அந்த சூழ்நிலையில் மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை இந்த national institution ranking frame work ஏற்படுத்தி அதன் மூலம் இந்திய பல்கலைக்கழகங்களை ஆய்வு செய்து, அதாவது என்னுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் எல்லாம் பார்த்து அகில இந்திய அளவில் வந்து ஒரு ரேங்க் பண்ணாங்க. அதில் பெரியார் பல்கலைக்கழகம் 47வது இடத்துலையும் தமிழக பல்கலைக்கழகங்களில் 2வது இடத்துல வந்தது எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக நான் கருதுகிறேன். அதுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு கிரெடிட் கிடையாது. எங்களுடைய team work, teachers, non teaching staff, even students, parents, alumnus, managements எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு ஏகோபித்த அந்த டீம் ஒர்க்கில் நாங்கள் நேக்கில் வந்து ஏ கிரேடும் நேஷ்னல் ஃப்ரேம் ஒர்க்கிங்கில் 47th rank வர முடிஞ்சது தான் உண்மை. அதுக்காக நான் இந்த நேரத்தில் வந்து உங்கள் வியூவோடு சேர்ந்து உங்களுடைய என்னோட சேர்ந்து எங்களுடைய ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் அலுவலக நண்பர்களுக்கும் நான் நன்றியை சொல்லி கடமைப்பட்டிருக்கேன்.
காலகட்டத்தில் என்ன மாதிரியான ஆராய்ச்சிகள்லாம் மேற்கொண்டீங்க அண்ட் இப்போ நீங்க வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான ஆராய்ச்சிகள்லாம் கொண்டு வரணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நான் பல்கலைக்கழகம் என்றாலே பார்த்தீங்கன்னாக்கா ரிசர்ச் தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் டீச்சிங், அப்புறம் சோஷியல் ஆக்டிவிட்டீஸ். அதில் ரிசர்ச்சுங்கும் பொழுது ஒவ்வொரு துறையும் அவங்க சார்ந்த ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுட்ருக்காங்க. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா சயின்ஸில் ரொம்ப அதில் வந்து ஆராய்ச்சி துறைகள் நிறைய போயிட்டுருக்கு. அவங்களுடைய கண்டுபிடிப்புகளை வந்து இன்டர்நேஷ்னல் ஜேர்னல்ஸ் அதில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அவருடைய இம்பேக்ட் ஃபேக்டர் அதை வந்து அது எத்தனை பேர் ரெஃபர் பண்ணுறாங்கன்னு அதை பேஸ் பண்ணி அது இம்பேக்ட் ஃபேக்டர் கொடுப்பாங்க. அடுத்த ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பேட்டன்ட் வாங்குவோம். இது மாதிரி ஆராய்ச்சிங்கிறது வந்து அது கண்டினியூஸ் ப்ராசஸ். ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகிடுச்சு, இது முடிஞ்சது, அடுத்து ஸ்டார்ட் பண்ண கிடையாமல் ஒவ்வொரு பேராசிரியர்களும் ஆசிரியர்களும் அவங்க ஃபீல்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதில் வந்து ஆராய்ச்சி தொடர்ந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ். இது வந்து மத்திய அரசு அதாவது அந்த ரேங்கிங், அதாவது இம்பேக்ட் ஃபேக்டர், அந்த ஜேர்னல்ஸ் எந்த மாதிரி, அது நிறைய ஜேர்னல்ஸ் இருக்குது. அதில் வந்து ரிஃப்ரீடு ஜேர்னல்ஸ் சொல்லுவோம். அந்த ஜேர்னல்ஸ் வரதான் மிக பெருமை. அதில் வந்துச்சுனாக்கா அவருடைய அந்த ஜேர்னலுடைய எத்தனை பேர் அதை ரெஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இம்பேக்ட் ஃபேக்டர் கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி ரிசர்ச் போயிட்டே இருக்குது. நாங்கள் மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணதுங்க பார்த்தீங்கன்னாக்கா ஃபிசிக்ஸு, மைக்ரோபயாலஜி, கெமிஸ்ட்ரி எல்லா துறையுமே பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி துறையில் வந்து ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஆர்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், காமர்ஸ், தமிழ் இதெல்லாமே அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்தபடி ஆராய்ச்சி பணி மேற்கொண்டுருக்காங்க. It's a continuous process தொடர்ந்துட்டுருக்கு.
எக்ஸாம் ரிசல்ட் வந்து 15 நாளுக்குள்ள எஸ்எம்எஸ் மூலியமா, அதாவது மொபைலில் நீங்கள் அது சென்ட் பண்ணிட்டு இருந்தீங்களே, அதை பற்றி சொல்லுங்க.
பெரியார் பல்கலைக்கழகத்தில் 2014ஆம் ஆண்டு ஜூன் 17ஆம் தேதி நான் பணியை தொடங்கினேன். ஆரம்பித்த அன்றே முதல் கையெழுத்துன்னு சொன்னாக்க அந்த ஆராய்ச்சி மாணவர்களுக்கு ஸ்டைஃபன் தொகை, உதவித்தொகை வழங்கும் பல்கலைக்கழகத்திலேருந்து அதை வந்து 4000லேருந்து 5000 மாற்றணும். அதுக்கடுத்தது ஒவ்வொரு துறையிலும் 4 மாணவர்கள் தான் இருந்தாங்க, அதில் 5 மாணவர்களாக மாற்றணும். ஃபஸ்ட்டு கையெழுத்து அது. அதுக்கடுத்தது இங்கே இருந்த பெரிய ஒரு பிரச்சனை என்னாக்க மாணவர்களுக்கு உரிய நேரத்தில் தேர்வு முடிவுகள் வராது, பெரிய ப்ராப்ளமாக இருந்துச்சு. நான் வந்தோன்னே முதல் காரியமாக அந்த தேர்வு முடிவுகளை வந்து உரிய நேரத்தில், அதாவது எக்ஸாம் நடத்தணும், வேல்யூஷன் ப்ராப்பர் டைமில் பண்ணணும், ரிசல்ட் இன் டைமில் கொடுக்கணும், ரிசல்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் சர்டிஃபிகேட்ஸ் மாணவர்கள் போய் சேரணும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டை மனசில் வச்சுட்டு அதற்காக நாங்கள் வேலைகளை துரிதப்படுத்தி டேட் ஃபிக்ஸ் பண்ணோம். January 1 and June 15 இந்த ரெண்டு டேட்டில் வந்து யூஜி ரிசல்ட் வந்துடணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவெடுத்து இதுவரையிலும் பார்த்தீங்கன்னாக்கா 5 முறை தேர்தல் நடத்தியாச்சு. அந்த தேர்வு முடிவுகள், யூஜி தேர்வு முடிவுகள் பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரி 1ஆம் தேதியும் ஜூன் 15ஆம் தேதி தேர்வு முடிவுகள் வரும். வெளியே வந்தது மட்டும் இல்லாமல் அந்த தேர்வு சர்டிஃபிகேட்ஸ் அவங்களுக்கு வந்து வித்தின் 15 டேஸில் வந்து சர்டிஃபிகேட்ஸும் கொடுத்துட்ருக்கோம். முதல்வர்களே வர சொல்லி இங்கேயே வந்து அவங்களுக்கு ஒரு சிறிய தேநீர் விருந்தும் கொடுத்து நாங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்து கையில் அனுப்பிச்சிடுறோம். முதல்லாம் வந்து மாணவர்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட் வாங்க ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க.
பெற்றோர்கள், மாணவர்கள், கல்லூரி நிர்வாகங்கள் எல்லாருமே அது பெரிய பிரச்சனையாக இருந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து அது ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்கோம். மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு அதை நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அந்த ரிசல்ட் வந்துட்டு 15 நாள்ல வந்து SMS மூலியமா வந்துட்டு நீங்க மாணவர்களே பாக்குற மாதிரி.
அது ஒரு பெரிய ஒரு புரட்சின்னு சொல்ல போனாக்க, மாணவர்களுக்கு SMS மூலமே ரிசல்ட் போயிடுது, எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துடும். அவங்க எங்கே இருந்தாலும் அந்த ரேட்டில் ரிசல்ட் பார்த்துடலாம். கல்லூரிக்கு போக வேண்டியதில்லை, பேப்பர் பார்க்க வேண்டியதில்லை, வெப்சைட் பார்க்க வேண்டியதில்லை. அவங்க இருக்கிற அந்த மொபைலே வந்து ரீச் பண்ணுற அளவுக்கு நான் பண்ணிகிட்ருக்கோம்.
Okay sir. இன்னொரு கேள்வி என்னுடையது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்டெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரொஃபஸர் டீச்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப அமைதியாகவும் அவங்க கிட்ட ஏதாவது கொஷின்ஸ் கேட்கணும் அப்படின்னாலும் பயந்து பயந்து கேட்குற மாதிரியெல்லாம் இருக்கும். பட் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்படின்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியான மூமெண்ட் போயிட்டு இருக்கு. ஸோ இதில் ரெண்டுலேயும் எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சந்தேகமே இல்லை, ரொம்ப ஃப்ரெண்ட்லியான மூவ்மெண்ட் தான் வந்து உங்களுக்கு வந்து அப்ரோச் தான் வந்து இடப்படும் மொழியை அந்த டிஸ்டன்ஸ் கீப் பண்ணது சரியாக இருக்காது. நான் கல்லூரியில் பணி செய்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னாக்க, நான் போய் சிபிஎம் சேரும் பொழுது அங்கெல்லாம் ஒரு மூத்த பேராசிரியர்கள் வந்து ரொம்ப மூத்த பேராசிரியர்கள் மாணவர்கள் மத்தியில் சரியாக நெருங்கி பழகவே மாட்டாங்க. எங்கள் பேட்ச் நாங்கள் ஒரு 15 பேர் ஒன்றா பணியில் சேர்ந்தோம். யங் டீம் அவங்க போனோன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கு இடையில் இருந்த அந்த கேப்பே வந்து இல்லாத அளவுக்கு நாங்கள் வந்து மாணவர்கள் ஒன்றாக கலந்து அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் வந்து நிர்வாகத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்று அத்தனை கலைஞர். இன்ஃபேக்ட் வந்து நான் பணி செய்த 14 ஆண்டுகளும் நான் தான் வந்து ஸ்டாஃப் அட்வைசர் டு ஸ்டூடெண்ட்ஸ். அதாவது அந்த கேப்பே பசங்க ரொம்ப ஃப்ரீயாக அங்கே பழகுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டூரிசம்னு ஒரு பேப்பர் நாங்கள் வச்சுருந்தோம். அதனால் வந்து எல்லா பசங்க எல்லா பிரான்ச் ஸ்டூடெண்ட்ஸையும் வந்து நான் அடிக்கடி நான் வெளியூர் கூட்டிகிட்டு போய் அவங்ககிட்ட பழகி அவங்க இன்டராக்ட் பண்ண பெரிய வசதியெல்லாம் கிடைச்சது. ஒரு பெரிய பேஸ் வந்து சிபிஎம் கல்லூரி எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தது என்பது மறுக்க முடியாத உண்மை. அதனால் வந்து இப்போ ஒரு அப்ரோச்சே பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடைவெளி இருக்கக்கூடாது. அப்போ தான் அவங்களுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆக்ஷன் எடுக்க முடியும், நிவர்த்தி செய்ய முடியும். அதுதான் இப்போ போயிட்டுருக்கு. ஏன்னா மாணவர் சக்தி அபரிதமான சக்திங்கிறது இப்போ சபைய காலத்தில் அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ வரப்போகிற காலத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆசிரியர் மாணவர்ன்ற அந்த இடையில வந்து கேப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்க வேணுங்கிறது என்னுடைய கருத்து.
உங்களுடைய பணிக்கு அந்த துறையில நீங்க வந்த உடனே ஃபர்ஸ்ட் அந்த இயர் உங்களுடைய பேட்ச் அப்படின்னு சொல்லும்போது, அதை நீங்க ஒரு ஆசிரியரா இருக்கும்போது உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ வருடங்கள் நீங்க தாண்டி வந்தாலும் அந்த ஒரு மெமரிஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இனிமையா இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களோட பிடிச்ச ஸ்டூடெண்ட்ஸை பத்தியும் உங்களுக்கு அந்த ஞாபகத்துல இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கோங்க.
நிறையா இருக்காங்க. சிபிஎம் கல்லூரியில் தொடங்கினதுலேருந்து இன்று வரை பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் அந்த டச்சில் இருக்காங்க. என்னுடைய ஃபஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸு, நான் விட்டுட்டு வரும்போது இருந்த ஸ்டூடெண்ட்ஸு எல்லாருமே ஏதாவது ஒரு பேட்சில் எங்காவது நான் தொடர்பில் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கொங்கு ஆர்ட்ஸ் காலேஜில் 1994 பிரின்ஸிபாலாக ஜாயின் பண்ணோன்னே அந்த ஃபஸ்ட் பேட்ச் அதில் முதல்ல ஜஸ்ட் 89 ஸ்டூடெண்ட் தான் சேர்ந்தாங்க ஃபஸ்ட் இயரில். அந்த 89 ஆரம்பிச்சு தான் கிட்ட 3000 முடித்தோம் நான் வரையில். அந்த 89 கிட்டத்தட்ட 40 to 50 members வந்து இன்னும் தொடர்பில் இருக்காங்க. அவங்களாம் பாம்பேலையும் கோவை, திருப்பூர் இது மாதிரி ஏரியாவில் வந்து நிறையா செட்டிலாக இருக்காங்க. அவங்ககிட்ட தொடர்பில் இருக்காங்க. ஆனால் துணைவேந்தர் பதவிக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னாக்க அந்த எனக்கு மாணவர்கிட்ட தொடர்பு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா எங்கள் நிர்வாகம், ஆசிரியர்கள், அரசு, யூஜிசி அப்படின்னு நான் அதிகமாக வெளியில் போக ஆரம்பித்தோன்னே இந்த மாணவருக்கும் துணைவேந்தருக்கு இருக்க தொடர்புகள் ரொம்ப குறைவு. கல்லூரியிலும் சரி, அதாவது பிரின்ஸிபலாக இருந்தப்பவும் சரி, ஆசிரியராக இருந்தப்பவும் சரி, மாணவர்கள் மத்தியில் எனக்கு வந்து அபரிதமான தொடர்பு. அந்த கேப் வந்து கேப்பே கிடையாது, இன்னும் ஸ்டில் தொடர்பு இருக்காங்க.
சார், உங்களுடைய லைஃப்ல நிறைய சாதனைகள் நீங்க பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த சாதனைகள்லயே ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம், ஸோ எனக்கு இது நினைக்கும் போதே ரொம்ப பெருமையா இருக்கு அப்படிங்கிற ஒரு சாதனை இருக்கும் இல்லையா? அதை பத்தி எங்களுக்கு கூட பகிர்ந்துக்கோங்க சொல்வீங்க.
சாதனைங்கிறது பெருசாக வந்து நம்ம கிளைம் பண்ணிக்க முடியாது, அது மக்கள் தான் சொல்லணும். என்ன செஞ்சாங்கிறது வந்து நம்மளே நம்ம கிளைம் பண்ண முடியாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நான் பணி செய்த கல்லூரியிலும் சரி, பாரதியார் பல்கலைக்கழகத்திலும் சரி, இங்கே பெரியார்லையும் சரி, முடிந்த அளவுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லி, அதாவது ஆசிரியர்கள், பொதுமக்கள், அலுவலர்கள் எல்லாத்துக்கும் ஒரு அப்ரோச்சபிள் வைஸ் சான்சலராக இருந்திருக்கேன். அதுவே எனக்கு ஒரு மன நிறைவு. அதுக்கடுத்தது பெரும்பாலும் ஃபண்டிங் ஏஜென்சிஸ் அவங்க எல்லாம் டெல்லியில் போய் பார்த்து பல்கலைக்கழகத்துக்கு தேவையான நிதிகள் வாங்குறதுல வந்து ரொம்ப நான் கொஞ்சம் குறியாக இருப்பேன். அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணதையும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பாரதியாரில் கிட்டத்தட்ட ஒரு 20 பில்டிங் பண்ணோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 10-12 பில்டிங் பண்ணிகிட்ருக்கோம். இது மாதிரி ஃபண்டிங் ஏஜென்சியில் இதுவரையிலும் பார்த்தீங்கன்னாக்கா பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு ஒரு 40லேருந்து 50 கோடி ரூபா வரலும் யூஜிசி, டிஎஸ்டி மற்ற ஃபண்டிங் ஏஜென்சி நிறையா வாங்கியிருக்கோம், இன்னும் வாங்க போகிறோம். அதே மாதிரி இந்த பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிட்டத்தட்ட இதுவரை 70 கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த ஒரு 30 க்ரோர்ஸ்க்கு வந்து இன்னும் செய்ய போகிறோம். இது மாதிரி ஒவ்வொரு துறையிலும் வந்து எந்தெந்த அந்த துறைகளுக்கு தேவையான அளவு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது எனக்கு ஒரு மன நிறைவான ஒரு நிகழ்வு. அது இன்னும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஸோ நீங்க உங்களுடைய லைஃப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆசிரியர், முதல்வர், துணைவேந்தர் இந்த 3 பதவியில நீங்க இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுல உங்களுடைய ஃபேவரட் அப்படின்னா எந்த போஸ்ட் சொல்வீங்க?
என்னுடைய ஃபேவரேட்னு சொன்னாக்க டீச்சிங் ப்ரொஃபஷன் தான். நான் வந்து அதில் வந்து daily we can interact with students. தினம் மாணவர்களை பார்த்து அவங்களுடைய அந்த ஃப்ரெஷ்னஸ், காலையில் ஃபஸ்ட் ஹவர் கிளாஸுக்கு போனால் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட கேட்குற கேள்விகள், நம்ம சொல்கிற பதில்கள், நம்ம டீச்சிங், இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்வர் பதவியும் கூட பார்த்தீங்கன்னா டெய்லி கிட்டத்தட்ட ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் இன்ட்ராக்ஷன் இருந்துச்சு. பட் அதில் கொஞ்சம் நிர்வாக பொறுப்புகள் அதிகமாக வந்துச்சு. துணைவேந்தர் பதவிங்கிறது இப்போ நான் டேஸ் வந்து டோட்டலாக வந்து நிர்வாகம் சார்ந்த ஒரு பணியாக இருக்குது. அதனால் நிர்வாக பொறுப்புகள் ரொம்ப அதிகமாக வரதுனால ஸ்டூடெண்ட் இன்ட்ராக்ட் பண்ண அதிகம் முடியறதில்ல. ஸோ என்னுடைய ஃபேவரேட்னு பார்த்தீங்கன்னாக்கா டீச்சிங் ப்ரொஃபஷன் தான். டீச்சிங்கில் இருந்த காலம் வந்தால் அதுவும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அந்த பணி வந்து எனக்கு ரொம்ப நிறைவாக இருந்த பணின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
உங்களுடைய இந்த துணைவேந்தர் பதவியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆராய்ச்சிகள், நிறைய சாதனைகள் நீங்க பண்ணிருப்பீங்க. இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த ஒரு விஷயம் நான் நிறைவா பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த ஒரு விஷயம் நான் பண்ணாதான் என்னுடைய துணைவேந்தர் பதவியே வந்து நிறைவா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
நிறைய இருக்குது. ஆனால் வந்து இருக்கின்ற காலகட்டத்தில், அதாவது இன்னும் என்னுடைய பணிக்காலம் நான் 5 மாதங்கள் தான் இருக்குது.
மனிதருக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்குது, எனக்கு பேராசையாக இருக்குது. அதாவது நிறையா ஃபண்டிங் வாங்கணும், மத்திய அரசு இருந்தது மாநில அரசு இருந்தும் சரி, இங்கே இருக்கிற ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் அடிப்படை வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்கணும், இன்னும் ஹாஸ்டல்ஸ் கட்டணும், நிறைய ஆசை இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப பெர்சிஸ்டன்ட் ப்ராப்ளம் யூனிவர்சிட்டி ஆரம்பித்தா பிடிச்சி ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. குறிப்பாக வந்து எங்களுடைய நான் டீச்சிங் ஸ்டாஃப் ஒரு 200-250 பேர் வந்து இன்னும் பணி நிரந்தரம் இல்லாமல் இருக்காங்க. என்னுடைய பணிக்காலம் முடியறதுக்குள்ள அவங்களுக்கு வந்து ஒரு பணி நிரந்தரம் பண்ணி போகணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்குண்டான சூழ்நிலைன்னா அதில் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா நீதிமன்ற வழக்குகள்லாம் குறுக்க இருக்குது. அதையெல்லாம் கலைந்து அது வந்து ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது இதான் நீண்ட காலமாக பல்கலைக்கழகம் ஆரம்பித்தா பிடிச்சிருக்கிற ப்ராப்ளம். அது அதை முடிச்சுட்டு போகணும்னு பார்க்குறேன். அதை முடிச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு தன்னிறைவு பெற்ற பல்கலைக்கழகமாக வரும். அதுக்கடுத்தது ஆசை என்னன்னாக்க, நான் சென்ற பிற்பாடும் பார்த்தீங்கன்னாக்கா இது ஆராய்ச்சி பணிகள் ரொம்ப எக்குத்தப்பாக மேற்கொண்டு அது ஒரு நேஷனல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு நோபல் ப்ரைஸ் வாங்குற அளவுக்கு நமது மாணவர்கள் ஆசிரியர்கள் வரணும். அந்த ஆராய்ச்சி பணிக்கு பெரியார் பல்கலைக்கழகம் ரொம்ப வேகமாக தொடரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்குண்டான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் அத்தனையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா பெரியார் பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு பெரியார் பெயரில் அமைந்திருக்கு. அந்த ஒரு ஒரு அபரிதமான ஒரு தேசிய தலைவர் அவர். அவருடைய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா பெண் கல்வி, நம்ம தாழ்த்தப்பட்டவர்கள் மேலே வரணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக போராடினவர். ஆனால் அந்த அவருடைய பெயரில் இருந்த அந்த பல்கலைக்கழகம் அது ஒரு பேக்வேர்டு ரீஜன் அமைஞ்சிருக்கு. இங்கே படிக்கின்ற மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ஒரு மோஸ்ட் பேக்வேர்டு ஏரியாவில் வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வசதி கொடுத்து அவங்க வந்து நேஷனல் லெவல் இன்டர்நேஷ்னல் லெவலில் பெருசாக வரணும்னு நான் விரும்புகிறேன். அதுதான் என்னுடைய ஆசை. அது ஒரே நாள் அது நிறைவேறாது. எனக்கு அப்புறம் அந்த பணி தொடரணும், வரவங்க மூலம் தொடரணும்னு என்னுடைய ஆசை.
சார், கடைசி கொஸ்டின், இன்னைக்கு குடியரசு தினம், வரக்கூடிய மாணவர் சமுதாயத்தை எப்படி நடந்துக்கணும், அவங்களுக்கு ஏதாவது உங்களுடைய அறிவுரைகள் இருந்தது அப்படின்னா பகிர்ந்துக்கலாம்.
ஓகே, இப்போ இளைய சமுதாயம் பார்த்தீங்கன்னாக்கா வீறு கொண்டு எழுந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலைகள், அவர்களுக்கு உண்டான அந்த இந்த காலகட்டத்தில் அவருக்கு அடிப்படை வசதிகள், அது எஸ்பெஷலி கம்யூனிகேஷன் ஃபெசிலிட்டிஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இதை பயன்படுத்திக்கிட்டு அவங்க வந்து வாழ்க்கையில் ரொம்ப முன்னேற முடியும். அதுக்கடுத்து வேலைவாய்ப்பு துறையும் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான வசதி வாய்ப்புகள் அவங்க நிறைய காத்துட்ருக்கு. அதை அவங்க பயன்படுத்திக்கணும். அந்த இளைய சமுதாயத்துக்கு வந்து, அதாவது நாங்கள்லாம் படித்த காலத்தில் இருந்த விட இப்போ இருக்கின்ற இளைய சமுதாயத்துக்கு வந்து அபரிதமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை அவங்க பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இந்த டைரக்ஷன், அதாவது இந்த இளைய சமுதாயம் இந்த ஃபோர்ஸ் வந்து ஆக்கப்பூர்வமாக போகணும் அப்படிங்கிறத என்னுடைய வேண்டுதல் இளைய சமுதாயத்திற்கு என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த குடியரசு தின நன்னாளில் ஜவஹர் டிவி நேயர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சந்திப்போம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், இன்னைக்கு குடியரசு நாள் அதுவுமா நிறைய கேள்விகளுக்கு அழகான பதில்கள் கொடுத்திருந்தீங்க. உங்களுடைய பிஸி ஷெட்யூலையுமே எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அழகான நேர்காணல் நிகழ்ச்சியில நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.